வணக்கம் Tech Supporters நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டிராஃப்ட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய, அதாவது டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்னு சொல்லக்கூடியது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயார் செய்யப்பட்டுள்ள தற்காலிக வாக்காளர் பட்டியல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது இது இறுதி பட்டியல் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலில் எதுக்காக இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பட்டியல் மக்கள் சரிபார்க்கவும் திருத்தங்கள் செய்யவும் வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய பிழைகளில் வந்து நீங்கள் பெயர் தவறாக இருந்தால், முகவரி தவறாக இருக்கலாம், வயது பிறந்த தேதி பிழையாக இருக்கலாம், புதிய வாக்காளர் பெயர் சேர்க்கப்படாமல் இருக்கலாம், இறந்தவர்கள் பெயர் நீக்க நீக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டிராஃப்ட் லிஸ்டில் வெளியான நோக்கம் என்ன, எதுக்காக இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதினெட்டு வயது ஆன புதிய வாக்காளர்கள் சேர்க்க, பெயர் முகவரி பிழைகள் சரி செய்ய, இடம் மாற்றியவர்கள் விவரங்களை புதுப்பிக்க, இறந்தவர்களின் பெயரை நீக்க, தேர்தல் நியாய நியாயமாக நடைபெற அப்படின்னு சொல்லி இந்த லிஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்ன நோக்கத்துக்காக இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது வந்து உங்கள் பெயர் உள்ளதா என சரிபார்த்து கொள்ளுங்க, தவறு இருந்தால் ஃபார்ம் மூலம் விண்ணப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார்ம் சிக்ஸுங்கிறத வந்து புதிய வாக்காளர் சேர்க்கிறதுக்காக இந்த ஃபார்ம் சிக்ஸுங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் செவன் பெயர் நீக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் எயிட்டுங்கிறது வந்து பெயர் முகவரி திருத்தம் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் எயிட் ஏங்கிறது இடமாற்றத்திற்காக குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்னா என்ன, ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டு தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டுங்கிறது தற்காலிகமான பட்டியல்னு அர்த்தம், ஓகேங்களா. அது இல்லாமல் திருத்தம் செய்யலாம். இதில் வந்து டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து நீ கரெக்ஷன் சொல்லலாம், அது கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இது மக்கள் கருத்து கேட்கப்படும், இதுக்காக மக்கள் வந்து கருத்துக்கள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டுங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தற்காலிகமானது கிடையாது, இது இறுதி பட்டியல், அது திருத்தம் செய்ய முடியாதது, தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட ஓட்டர் லிஸ்டாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டுங்கிறது உங்களுடைய கரெக்ஷனுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது. இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் உடனடியாக பண்ணிக்கலாம். சரி, ஓகே, உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா draft electoral rolls to S I R ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டு இயர் ஆஃப் ரிவிஷன் கேட்டிருப்பாங்க, கேப்சர் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ தமிழ்நாடுன்னா நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து அது கீழே இருக்கிற கேப்சாவை நான் டைப் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டேட் செலக்ட் பண்ண உடனே அடுத்தது என்ன வரும்னா, உங்களுடைய ரோல் டைப்பு எஸ்ஐஆர் இருந்து வந்து டிராஃப்ட்னு வந்துடும். டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்கோ, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து வரும் அந்த டிஸ்ட்ரிக் வந்து இந்த இடத்துல மென்ஷன் ஆகி வரும். என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டேன். அசம்பிளி, உங்களுடைய அசம்பிளி எங்கே, உங்கள் சட்டமன்ற தொகுதி என்னவோ அந்த சட்டமன்ற தொகுதியை நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னுடைய சட்டமன்ற தொகுதியை நான் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணாவே போதும், அது என்ன லாங்குவேஜ் நம்ம அப்படின்னு சொல்லி டிஃபால்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடும். கீழே வந்து நம்ம கேப்சா டைப் பண்ணிவிட்டு கீழே டவுன்லோட் செலக்ட் செலக்டட் பிடிஎஃப்னு கொடுத்தீங்கன்னா அந்த அப்போ உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த நீங்கள் சட்டமன்ற தொகுதி கிளிக் பண்ணீங்களா, அதில் நீங்கள் எந்த கிராமப்புறத்தை சேர்ந்தவர், எந்த கிராமப்புறத்தை சேர்ந்தவரோ எந்த நகரப்புறத்தை சேர்ந்தவரோ அந்த லிஸ்ட்டு வந்து கீழே கொடுத்துருப்பாங்க.
நீங்கள் எங்கே போய் ஓட்டு போடுறீங்களோ அந்த உங்கள் கிராமத்தில் எந்த பூத்தில் போய் ஓட்டு போடுறீங்களோ அந்த பூத்தோடைய நம்பரோடைய உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரும் வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எந்த ஸ்கூலு, எங்கே வந்து நீங்கள் வந்து ஓட்டு போடுறீங்கன்னு சொல்லி டோட்டலாக அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய டோட்டல் லிஸ்ட்டு இருக்கும். என்னுடைய டோ என்னுடைய அசம்பிளியில் இருக்கிறவங்களுடைய நான் எந்த பூத்தில் போய் போடுறேனோ அந்த பூத்தோடைய டீட்டெயில் இருக்கும். நீங்கள் அது எத்தனை பூத் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி வியூ பண்ணி பார்க்குறதுக்கு நீங்கள் எத்தனை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய பூத்து மட்டும் நான் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து கீழே மே கிளிக் பண்ணிவிட்டு மேலே போய் நான் டவுன்லோட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஒரு பாப்பப் வந்து எனக்கு ஷோ ஆகும். இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ கொடுத்து டவுன்லோட் கொடுக்குறேன். எனக்கு ஒரு பாப்பப் ஷோ ஆகுதா? டவுன்லோட் பண்ணுறதுக்கு அளவு கொடுத்துட்டேன், டவுன்லோட் ஆயிரும். இப்போ டவுன்லோட் ஆகிறத நான் மேலே போயிட்டு டவுன்லோட் ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டு நான் வியூ பண்ணி பார்த்தேன்னா என்னுடைய சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கிராமத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு டோட்டல் லிஸ்ட்டும் இதில் கொடுத்துருவாங்க. இதில் வந்து நம்ம நேம் இருக்கா இல்லையான்னு பார்த்தோம்னா போதும். இது டிராஃப்ட் லிஸ்ட் தான். இதில் வந்து உங்கள் நேம் இருந்தாலும் பயப்பட தேவையில்லை, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கரெக்ஷன் போட்டு எடுத்துக்கலாம். டைம் இருக்குது, நம்ம கரெக்ஷன் போட்டுக்கலாம். புதுசாக கூட நியூ அப்ளிகேஷன் போட்டு வாங்கிக்கலாம். இது டோட்டலாக நம்மளோட நேம் இருக்கா இல்லையான்னு இதில் பார்த்துக்கலாம். இல்லை இதில் நம்ம நேம் இல்லைன்னா நம்மள வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்களா, நம்மளை தூக்கியிருக்காங்களா, அது எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்னா உங்களோட ஓட்டர் நம்பர் இருக்குல்ல, ஓட்டர் ஐடியோட நம்பர் மட்டும் இருந்தால் போதும். உங்களுடைய நேம் தூக்கியிருக்காங்களா இல்லை என்ன ரீசனுக்காக அவங்க அவங்க வந்து உங்கள் நேம் வந்து இதில் எஸ்ஐஆரில் வரல, இந்த அப்ளிகேஷனில் உள்ள இந்த க கரண்டில் இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்டில் வரல அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படின்னு நான் காட்டுறேன். இது இந்த வெப்சைட்லேருந்து அப்படியே கொஞ்சம் பேக் போங்க. ப்ரீவியஸ் ஃபஸ்ட்டு வந்தோம்ல அந்த பே அதே பேஜுக்கு மறுபடியும் போங்க. அந்த பேஜுக்கு நம்ம போனோம்னா அந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நான் காட்டுறேன் பாருங்களேன். இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா டிராஃப்ட் எலெக்ஷன் ரோல்ஸ் எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஷிஃப்டடு அது டெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன ஸ்டேட்டு, என்ன டிஸ்ட்ரிக்கு, அசம்பிளி, நீங்கள் வந்து இந்த டீட்டெயில் கொடுத்தும் பார்த்துக்கலாம். இல்லை எபிக் நம்பர் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் எபிக் நம்பர் என்னவோ அந்த எபிக் நம்பரை இங்கே டைப் பண்ணிவிட்டு வியூங்கிறத கொடுக்குறேன். என்னுடைய லிஸ்ட்டு அதில் இல்லைனா, அந்த எஸ்ஐஓ டிராஃப்ட் லிஸ்ட்டில் இல்லைனா இதில் என்னுடைய நம்பரை கொடுத்து நான் சர்ச் பண்ணுறேன். ஆமாம், என்னுடைய இது வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், இல்லை அதாவது எனது வந்து நான் ஆட் பண்ணல, என்ன ரீசன் சொல்லி இங்கே அன்கலெக்டபிள் ரீசன் அப்படின்னு சொல்லி எந்த ரீசனால உங்களுக்கு கலெக்ட் பண்ண முடியலன்னு போட்டிருக்காங்க. இங்கே என்ன போட்டிருக்காங்க, அன்ட்ரீ அன்ட்ரேசபிள் அண்ட் ஆப்சன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, அன்ட்ரேசபிள், அவங்க பார்க்க முடியல, அவங்க வந்து கொடுக்கல அப்படின்னு ஒரு ரீசன் கொடுத்துருக்காங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.